மஹிந்த ராஜபக்சவுக்கு கொழும்பிலே வீடுகள் இல்லை, அவர் அனாதையாக நிற்கின்றார், இதனால் யாராவது வீடு கொடுங்கள் என்று சொன்ன பொய்கள் எல்லாம் இப்போது வெளிவர ஆரம்பித்திருக்கிறது. காரணம், அமைச்சர் வசந்த சமரசிங்க ஒரு உண்மையை போட்டு உடைத்திருக்கின்றார். மஹிந்தவுக்கு வீடு இருக்கின்றது கொழும்பிலே என்ற அடிப்படையிலே, அதுவும் ஒரு தொடர்மாடி குடியிருப்பிலே அவருக்கு சொந்தமான வீடு இருக்கின்றது என்ற உண்மையை ஆதாரத்தோடு வெளிப்படுத்தி இருக்கின்றார் அமைச்சர் வசந்த சமரசிங்க. மேலும் ரணில் விக்ரமசிங்க குறிப்பாக தான் ஜனாதிபதியாக இருந்தபோது 29 ஒருங்கிணைப்பு செயலாளர்கள் அல்லது 29 பிரத்யேக ஆலோசகர்களை நியமித்திருந்தார். எனவே தன்னார்வலர்களாக வர வேண்டியவர்கள் அரச பணத்தை அவர்களுக்கு கொடுத்திருந்தார் இந்த ரணில் விக்ரமசிங்கே என்ற அடிப்படையில் இப்போது அவர் மீதும் மீண்டும் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட இருக்கின்றது. அத்தோடு டில்வின் சில்வா, JVP பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா இந்த அனுரகுமார திசாநாயக்கவை வீட்டுக்கு அனுப்புவோம் என்று கிளர்ந்திருக்கின்ற எழும்பி இருக்கின்ற அந்த குழுவை பார்த்து, நாமல் ராஜபக்ச தலைமையிலான குழுவை பார்த்து கடும் எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார். நாங்கள் நினைத்தால் 50,000 பேரோடு களமிறங்குவோம் என்ற அடிப்படையில் ஒரு எச்சரிக்கையை கொடுத்திருக்கின்றார். இந்த விடயங்கள் பற்றித்தான் இந்த தொகுப்பினூடாக முழுமையாக பேசப் போகின்றோம். அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவை வீட்டை விட்டு எழும்பச் சொன்னதிலிருந்து ஒரு மிக பெரும் சர்ச்சை நிலவி வருகின்றது. மஹிந்த ராஜபக்சவை வீட்டை விட்டு அனுப்பிவிட்டார்கள், எனவே மஹிந்த ராஜபக்சவையை வீட்டை விட்டு திரட்டி விட்டார்கள் என்ற அடிப்படையில் எல்லாம் இந்த அரசாங்கத்திற்கு எதிராக ஒரு குழு தொடர்ச்சியாகவே பிரச்சாரங்களை முன்வைத்துக் கொண்டிருந்தது. இன்றைய தினம் பாராளுமன்ற அமர்வின் போது அமைச்சர் வசந்த சமரசிங்க ஒரு உண்மையை போட்டு உடைத்திருக்கின்றார். குறிப்பாக இந்த நகர அபிவிருத்தி அதிகார சபையின் கீழே விஜத்புர என்று சொல்லப்படுகின்ற ஒரு தொடர்மாடி குடியிருப்பிலே மஹிந்த ராஜபக்சவுக்கு சொந்தமான வீடு இருக்கின்றது என்பதை சுட்டிக்காட்டியிருக்கின்றார். மஹிந்த ராஜபக்சவுக்கு மாத்திரம் அல்லவா, இந்த விஜத்புர என்ற அந்த தொடர்மாடி குடியிருப்பிலே 39 முன்னாள் அமைச்சர்கள் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் அங்கே வீடு இருக்கின்றது என்பதை ஆதாரத்தோடு இன்றைய தினம் இந்த வரவு செலவு திட்டத்தின் மீதான மூன்றாம் வாசிப்பின் போது இந்த கருத்தை தெரிவித்திருக்கின்றார் வசந்த சமரசிங்க. எனவே மஹிந்த ராஜபக்சவுக்கு வீடு இல்லை என்று யாரும் சொல்ல முடியாது. மாறாக இந்த நகர அபிவிருத்தி அதிகார சபையினுடைய திட்டத்திற்கிணங்க விஜத்புரவிலே கட்டப்பட்ட அந்த தொடர்மாடி குடியிருப்பிலே அவருக்கு சொந்தமான வீடு இருக்கின்றது என்ற உண்மையை போட்டுடைத்தது மாத்திரமல்லாமல் அந்த வீட்டிலே இதற்கு முற்பட்ட காலங்களிலே மஹிந்த ராஜபக்சவுடைய மிக நெருங்கிய நண்பர்கள் இருந்து வந்தார்கள் என்ற உண்மையையும் சொல்லி இருக்கின்றார். அத்தோடு மேலும் 39 முன்னாள் அமைச்சர்கள் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் அங்கே வீடு இருக்கின்றது. ஆனால் அந்த வீட்டிலெல்லாம் இப்போது வேறு ஒரு நபர்கள் தான் வசிக்கின்றார்கள். அதாவது அந்த அமைச்சர்கள் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு சொந்தமான அல்லது அவர்களுக்கு நெருங்கிய வட்டாரங்கள் தான் அந்த இடத்திலே வசித்து வருகின்றதை ஒழிய அந்த குறிப்பிட்ட வீடு உள்ளவர்கள் யாரும் அங்கே வசிக்கவில்லை என்பதை சுட்டிக்காட்டியிருக்கின்றார். எனவே இது தொடர்பாக இப்போது விசாரணைகள் தீவிரப்படுத்தப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கின்றது. இன்னும் ஒருபுறம் மஹிந்த ராஜபக்சவினுடைய அந்த விஜயராம இல்லத்தை உச்ச நீதிமன்றம் அமைப்பதற்கு கொடுக்க போகின்றோம் என்று இப்போது அரசு குறிப்பிட்டு விட்டது. குறிப்பாக அது ஒருவேளை உச்ச நீதிமன்றத்திற்கு போகலாம் அல்லது பல்கலைக்கழகங்கள் மானியங்கள் ஆணைக்குழுவுக்கு அந்த வீடு செல்லலாம் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. ஆனால் இங்கே இன்னும் ஒரு சர்ச்சை எழுந்திருக்கின்றது, மஹிந்தவுக்கு கொழும்பிலே வீடு இருக்கின்றது என்ற அடிப்படையில். இதே போன்று இன்னும் ஒரு இடத்திலும், அதாவது ரணில் விக்ரமசிங்குடைய நண்பர் ஒருவரை அடாத்தாக ஏமாற்றி மஹிந்த ராஜபக்ச வீடொன்றை பெற்றுக்கொண்டார், அந்த வீடும் அவருக்கு சொந்தமான வீடு அங்கே இருக்கின்றது என்ற அடிப்படையிலே பல தகவல்கள் வெளியாகின்ற போதுதான் இந்த விஜித்புர தொடர்மாடி குடியிருப்பு பகுதியிலும் அவருக்கு ஒரு வீடு இருக்கின்ற உண்மை வெளிவந்திருக்கின்றது. அதோடு இன்னும் ஒரு செய்தி என்று பார்க்கின்ற போது ரணில் விக்ரமசிங்கே ஜனாதிபதியாக இருந்த காலம், இந்த ரணில் விக்ரமசிங்கவை பற்றி ஒவ்வொரு செய்திகளும் இப்போது வர ஆரம்பித்திருக்கின்றது. குறிப்பாக நேற்றைய தினம் கூடி குறிப்பிட்ட விடயத்திலே ரணில் விக்ரமசிங்கே பிரதமராக இருந்த நல்லாட்சி கால அரசாங்கத்திலே ஒரு கட்டடம், அதாவது விவசாய அமைச்சுக்கு ஒரு கட்டடம் ஒன்றை எடுப்பதற்காக கிட்டத்தட்ட 21 மில்லியன்கள் வரையிலே மாத வாடகையாக கொடுத்து ஒரு கட்டடத்தை எடுத்திருந்தார்கள். அது ஒரு நடிகைக்கு சொந்தமானது, சபிதா பெரேராவுக்கு சொந்தமானது என்ற அடிப்படையில் அங்கே விசாரணைகள் தொடங்கப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்ட போது இன்னும் ஒரு விசாரணை வளையத்திற்குள்ளே சிக்கியிருக்கின்றார் ரணில் விக்ரமசிங்கே. குறிப்பாக இதையும் இன்றைய தினம் பாராளுமன்றத்துக்குள்ளே பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால சொல்லியிருக்கின்றார். ஆனந்த விஜயபால சொன்ன விடயம் என்ன பார்க்கின்ற போது ரணில் விக்ரமசிங்கே குறிப்பாக ஜனாதிபதியாக இருந்தார். ரணில் விக்ரமசிங்கே 2022 தொடக்கம் 2024 இடைப்பட்ட காலப்பகுதியிலே ஜனாதிபதியாக இருந்தார். இந்த காலப்பகுதியிலே அவருக்கு பிரத்யேக செயலாளர்களாக 29 பேரை நியமித்திருக்கின்றார். அதாவது ஆலோசகர்களாக, ஒருங்கிணைப்பு செயலாளர்கள் அல்லது பிரத்யேக ஆலோசகர்களாக 29 பேரை நியமித்திருக்கின்றார். ஆனால் உண்மையிலே இந்த ஆலோசகர்கள் எல்லோருமே ஒரு தன்னார்வலர்களாகத்தான் செயற்பட வேண்டுமா. ஆனால் ரணில் விக்ரமசிங்கே நியமித்த அத்தனை பேருக்கும் சம்பளம் போயிருக்கின்றது, அரச பணத்திலிருந்து சம்பளம் கொடுக்கப்பட்டிருக்கின்றது சொல்லப்பட்டிருக்கின்றது. அதோடு அவர்களுக்கான போக்குவரத்து செலவு கொடுக்கப்பட்டிருக்கின்றது, அவர்களுக்கான எரிபொருள் காசு கொடுக்கப்பட்டிருக்கின்றது, அவர்களுக்கான சிற்றுண்டி காசு கொடுக்கப்பட்டிருக்கின்றதாம், அவர்களுக்கான உணவுக்கு காசு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இவ்வளவும் கொடுக்கப்பட்டிருந்தால் ராஜபோக வாழ்க்கை வாழ்ந்திருக்கின்றார்கள். அதுவும் 1 2 என்றால் பரவாயில்லை, 29 பேர் அரச பணத்துக்குள்ளே வாழ்ந்திருக்கின்றார்கள் என்ற அடிப்படையில் இப்போது சுட்டிக்காட்டியிருக்கின்றார். அப்படியே அனுரகுமார திசாநாயக்கவையும் ஒப்பிட்டு சொல்லி இருக்கின்றார் இந்த ஆனந்த விஜயபால. இதிலே அனுரகுமார திசாநாயக்கவுக்கு ஒருங்கிணைப்பு செயலாளர்கள் அல்லது பிரத்யேக ஆலோசகர்கள் என்று 5 பேர் தான் இருக்கின்றார்களாம். இந்த 5 பேரும் தன்னார்வலர்கள், அதாவது எந்த பணமும் அவர்களுக்கு போகாது, அவர்கள் எந்த கொடுப்பனமும் பெறுபவர்கள் அல்ல, மாறாக தன்னார்வத்தோடு முன்வந்து இந்த ஆலோசனைகளை வழங்குபவர்கள் தான் இந்த 5 பேரும் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. ஆனால் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு 29 பேர் இருந்தார்களாம். அந்த 29 பேரும் பணம் வாங்கினார்கள், அரச பணத்திலே, அதாவது அவர்களுக்கு நேரடியாகவே சம்பளம் சென்றது என்ற அடிப்படையிலே சொல்லப்பட்டு இது சார்ந்தும் இனி வருகின்ற காலங்களிலே விசாரணைகள் இடம்பெறலாம் என்பதை சுட்டிக்காட்டியிருக்கின்றார். எனவே Anura Kumara Dissanayake 5 பேரை மாத்திரம்தான் நியமித்திருக்கின்றார், அல்லது அவர்கள் தன்னார்வலர்களாக வந்தவர்கள், என்ற அடிப்படையிலும் இதன் காரணமாக அவர் கிட்டத்தட்ட 30 கோடி ரூபாய் வரையிலே ஒரு வருடத்துக்கு சேமிப்பதற்கான வாய்ப்பு இருக்கின்றது என்ற அடிப்படையிலே சொல்லியிருக்கின்றார் இந்த ஆனந்த விஜயபால. எனவே இதுவும் ஒரு விடயமாக பேசுபொருளாக மாறி இருக்கின்றது. அத்தோடு எதிர்வருகின்ற 21ஆம் திகதி நுகேகொட பேரணி. இந்த பேரணி விடயமானது இப்போது தீவிர பேசுபொருளாக மாறுகின்றது. இதற்கு காரணம் இதிலே இப்போது முன்னிலையிலே நிற்கின்றவர்கள் என்றால் 2 பேர். ஒருவர் நாமல் ராஜபக்ச, அடுத்தது யாருன்னு பார்க்கின்ற போது உதய கம்மன்பில. இந்த 2 பேரும் தான் இப்போது 2 துருவங்கள் போன்று முன்னிலையிலே நின்று செயற்படுகின்றார்கள். இந்த 21ஆம் திகதி நுகேகொட பேரணியை வெற்றி பெற வைக்க வேண்டும் என்று இவர்கள் சொல்கின்ற கருத்து என்னவென்று பார்க்கின்ற போது, இந்த அரசாங்கம் வாக்குறுதிகளை கொடுத்தது, வாக்குறுதிகளை நிறைவேற்ற தவறிவிட்டது இந்த அரசாங்கம். எனவே அந்த வாக்குறுதிகளை நிறைவேற்றும்படி அழுத்தம் கொடுக்க போகின்றோம் என்று ஒரு சின்ன குழந்தை பிள்ளைகள் சொல்வது போன்று சொல்கின்றார்கள். எனவே வாக்குறுதியை கொடுத்த அரசாங்கம் அதை நிறைவேற்றுவதும் நிறைவேற்றாததும் அரசினுடைய செயற்பாடு. ஆனால் இவர்கள் இயலுமான வரையிலே அதை நிறைவேற்றி வருகின்றார்கள். அதை நிறைவேற்றாவிட்டால் அரசினுடைய மிக பெரும் தவறு, அது மக்கள் உணர்ந்து கொண்டு செயற்படுவார்கள் என்ன செய்வதென்று. ஆனால் அதை நிறைவேற்ற வேண்டும் என்று நாங்கள் அழுத்தம் கொடுப்போம் என்ற அடிப்படையிலே எதிரணியினரை ஒன்றாக திரட்டுகின்றார்களாம். ஆனால் இவர்களுடைய உள்நோக்கம் இந்த அரசாங்கத்தினுடைய ஆட்சியை கவிழ்த்து அவர்களை வீட்டுக்கு அனுப்பி 2029ஆம் ஆண்டு ஜனாதிபதியாக நாமல் ராஜபக்சவை கொண்டு வருவதுதான் என்றுதான் இப்போது பலரும் சொல்ல ஆரம்பித்திருக்கின்றார்கள். அதன் ஒரு சம்பவம் தான் இந்த கார்த்திகை வீரர்கள் என்று சொல்லப்படுகின்ற JVP கிளர்ச்சியாளர்கள் அல்லது JVP வீரர்களுடைய JVP அந்த காலகட்டங்களில் இடம்பெற்ற கிளர்ச்சியின் போது முன்னிலையிலே நின்று செயற்பட்ட பல வீரர்கள் கொலை செய்யப்பட்டிருந்தார்கள். JVPயினுடைய தலைவராக இருந்த ரோஹண விஜயவீர கொலை செய்யப்பட்டிருந்தார். இப்படியாக அவர்களுக்கு அஞ்சலி செலுத்துகின்ற முகமாக கொழும்பு விகாரமகாதேவியிலே ஒரு விழா ஒன்றை, அதாவது நிகழ்வு ஒன்று ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த நிகழ்விலே ஜனாதிபதி Anura Kumara Dissanayake, JVP கட்சியை சார்ந்தவர்கள், JVPயினுடைய முன்னைய போராளிகள் என்று எல்லோருமே கலந்து கொண்டிருக்கின்றார்கள். அதிலே JVPயினுடைய பொதுச் செயலாளர் டில்வின் சில்வாவும் கலந்து கொண்டிருக்கின்றார். இதில் டில்வின் சில்வா ஒரு கருத்தை தெரிவித்திருக்கின்றார். யாரும் விளையாடாதீர்கள், நாங்கள் நினைத்தால் இல்லாமல் போய்விடுவீர்கள் என்ற அடிப்படையிலான கருத்தாக இருக்கின்றது. குறிப்பாக கடும் எச்சரிக்கையை கொடுத்திருக்கின்றார் இந்த நாமல் ராஜபக்ச அல்லது இப்போது ஒருங்கிணைகின்ற எதிரணியினருக்கு. காரணம் என்று பார்க்கின்ற போது, நீங்கள் 5000 பேரை திரட்டி நுகேகொட பேரணியை செய்ய வேண்டும் அரசை கவிழ்ப்பதற்கு என்று நீங்கள் இறங்கினால், அரசை காப்பாற்ற வேண்டும் என்றால் நாங்கள் 50,000 பேரோடு படையோடு இறங்குவோம் என்ற அடிப்படையில் JVP நாங்கள் 50,000 பேரோடு இறங்குவோம். போராட்டம் என்றால் என்னவென்று காட்டியவர்கள் நாங்கள் தான், ஆட்சி கவிழ்ப்பு அல்லது ஆர்ப்பாட்டம் என்றால் என்னவென்று காட்டியவர்கள் நாங்கள் தான் என்ற அடிப்படையிலே கொஞ்சம் எச்சரிக்கை தொனியோடு இந்த எதிரணியினருக்கு இப்போது கருத்தை தெரிவித்திருக்கின்றார் இந்த டில்வின் சில்வா. அதாவது நாமல் ராஜபக்ச ஏனையவர்கள் எல்லோருமே ஒன்று சேர்ந்து 5000 பேரோடு நுகேகொட பேரணியை நடத்தி அரசை கவிழ்க்கலாம் என்று நினைத்தால் அரசை காப்பாற்றுவதற்காக நாங்கள் 50,000 பேரோடும் வர தயாராக இருக்கின்றோம் என்பதுதான் அவருடைய கருத்தாக அமைந்திருக்கின்றது. எனவே இது ஒரு மிக பெரும் பேசுபொருளாக மாறியிருக்கின்றது. ஒருவேளை இவர் சொல்வதை போன்று நுகேகொட பேரணியை ஒருவேளை மக்கள் சுற்றி வளைத்து விடுவார்களோ என்ற ஒரு கேள்வி எழ ஆரம்பிக்கின்றது. காரணம், இப்போது செல்கின்ற நிலை அப்படித்தான் இருக்கின்றது. பல எதிரணியினர் விலக ஆரம்பித்திருக்கின்றார்கள். நாங்கள் வரமாட்டோம், நாங்கள் வரமாட்டோம் என்று எல்லோருமே விலக ஆரம்பித்திருக்கின்றார்கள். இந்த 21ஆம் திகதி நுகேகொட பேரணிக்கு நாங்கள் வரப்போவதில்லை என்பதை பல எதிரணியினர் சொல்ல ஆரம்பித்திருக்கின்றார்கள். அதிலும் யாருக்காக இந்த போராட்டம் நடத்தப்படுகின்றது அல்லது யாரை மையமாக கொண்டு என்று பார்த்தால் ரணில் விக்ரமசிங்க, மஹிந்த ராஜபக்ச இந்த இரண்டு பேருமே அங்கே வரப்போவதில்லை என்ற செய்திகளும் வெளியாகி இருக்கின்றது. பலரும் இந்த போராட்டத்திலிருந்து விலகினாலும் இப்போது நாமல் ராஜபக்ச துரிதம் காட்டி அதுவும் இப்போது ஓரிரு நாட்களாக எல்லா எதிர்க்கட்சிகளையும் சந்திக்கின்ற வேலைகளை செய்ய ஆரம்பித்திருக்கின்றார். அதிலே இந்த தமிழரசு கட்சியினுடைய பதில் செயலாளராக இருக்கின்ற எம்.ஏ. சுமந்திரன் அவர்களையும் கொழும்பிலே நாமல் ராஜபக்ச சந்தித்திருப்பதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. தமிழரசு கட்சி வரப்போவதில்லை என்று தெரிந்து ஏன் சந்தித்தார் என்பதற்கு விளக்கம் கொடுத்திருக்கின்றார் நாமல் ராஜபக்ச. தங்களுடைய கருத்தை எதிரணியினருக்கு நாங்கள் தெளிவுபடுத்துவோம், இந்த அரசாங்கத்திற்கு எதிரான போராட்டம் அல்ல, இந்த அரசாங்கம் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டும் என்பதற்கான போராட்டம் தான் என்பதையும் சுட்டிக்காட்டியிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இப்போது கடுமையாக இப்போது இந்த எதிரணியினர் ஒன்று சேர்க்கின்ற நிகழ்வுகள் ஒரு பக்கம் இடம்பெற்றுக் கொண்டிருந்தாலும் பலர் விலகிச் செல்கின்ற சம்பவங்களும் காணப்படுகின்றது. எனவே பொறுத்திருந்து பார்ப்போம். இறுதியிலே நுகேகொட பேரணியிலே நாமல் ராஜபக்சவும் உதயகம்மன்பில இரண்டு பேரும் தான் அந்த இடத்திலே நிற்பார்களா என்பதையும் பொறுத்திருக்கின்ற போதுதான் இதனுடைய தன்மை வெளிவரும். இது தொடர்பாக இன்னும் பல தகவல்கள் வருகின்ற போது உடனுக்குடன் தெரியப்படுத்த நானும் தயாராக இருக்கிறேன். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan எனது யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசாக வந்திருந்தால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டீங்கன்றால் எனக்கு ஒரு ஆதரவாக இருக்கும் தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு. இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் ஈழன். வணக்கம்.